சென்னை கோயம்பேடு பேருந்து நிலைய பகுதியில் மிகப்பெரிய பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமகவின் வேளாண் நிதி நிழல் அறிக்கையை வெளியிட்டு செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
எங்களுடைய நோக்கம் சென்னையில் மிகப்பெரிய ஒரு பசுமை பொது பூங்கா வேண்டும். வேற எங்கேயுமே இடம் இல்லை. இப்போ இருக்கிற பூங்காக்கள் பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்கா அது வெறும் 20 ஏக்கர்லாம் இருக்குது. தொல்காப்பியர் பூங்கா அது வந்து 350 ஏக்கர்ல, ஆனால் அது வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு இருக்குது. அதில் வந்து மக்கள் பயன்படுத்த முடியாது. 100 ஏக்கரில் சாதாரணமாக 100 ஏக்கரில் பூங்காக்கள் அமையணும். இது வந்து நாங்கள் அதில் ஒரு 50 ஏக்கர் தான் வரும். கோயம்பேடு இப்போ பேருந்து நிலையத்தில் வந்து அங்கே கிளம்பாக்கத்தில் மாற்றிட்டாங்க. இப்போ ஒரு மாநகர் பேருந்து நிலையம் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதுவும் வேறு இடத்துக்கு மாற்றுறது திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்தா ஒரு 36 ஏக்கர், அப்புறம் ஒரு 16 ஏக்கர், அப்புறம் ஒரு 20 ஏக்கர் இருக்குது. இது இல்லாமல் கோயம்பேடு காய்கறி சந்தையே நாங்கள் வந்து அங்கே வேற ஏதாவது இடத்துக்கு மாற்ற போகிறோம்னு சொல்லி திட்டமிட்டு இருக்காங்க. அதுவும் மாற்றக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கோரிக்கை ஏன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா லோதி கார்டன்ஸ் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கர் 90 ஏக்கரில் இருக்குது. அதில் பெங்களூரில் சிம்ஸ் பார்க்கு, கபூர் பார்க்லாம் அதெல்லாம் 250 ஏக்கர் 100 ஏக்கரில் இருக்குது. அதில் வெளிநாடுகளில் நியூயார்க்கில் சென்ட்ரல் பார்க்கு 800 ஏக்கரில் இருக்குது. ஹைட் பார்க்கு லண்டனில் 350 ஏக்கரில் இருக்குது. இதெல்லாம் மக்கள் அங்கே போய் ரொம்ப அங்கே காலையில் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி எல்லாம் இப்போ உடல் பருமன், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்றா நோய்கள் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இது போன்ற இடங்கள் கிடையாது. அது அங்கே அவசியமானது. வேற எந்த கட்டுமானங்களும் வரக்கூடாது. இங்கே நீங்கள் உங்களுடைய மால்லாம் தேவையில்லை எங்களுக்கு. மால்லாம் வெறும் பணக்காரங்க தான் பயன்படுத்துவாங்க. அந்த பகுதியில் உள்ள லட்சக்கணக்கான ஏழை மக்கள், நடுத்தர மக்கள்லாம் அந்த பூங்காதான் அமைக்கணும், வேற எதுவுமே வேண்டாம். இல்லை அங்கே வேற ஏதாவது வந்தால் நாங்கள் கடுமையான போராட்டம் நடத்துவோம். நாங்கள் பூங்காக்கள் வர வேண்டும். பூங்கா மட்டும்தான் தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இது சென்னைக்கு அவசியமானது.